தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஊரார்க்கு உழைப்பவர்க்கே உயர் பதவி நீ கொடுப்பாய், யார் யாருக்கு எது கொடுத்தால் தெரியும் விளங்கும் என்று நீ நினைப்பாய் அப்படின்ட்டு எழுதிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, நல்லாட்சி நடக்குதப்பா நீ வாழும் நாட்டினிலே, பொல்லாங்கு சொல்பவர்கள் தன் முதுகை பார்ப்பதில்லை, நல்லோர்கள் ஒரு நாளும் அவர் பேச்சை கேட்பதில்லை அப்படின்னு எழுதியிருக்காரு.
கிட்டத்தட்ட வந்து கலைஞர் ஆட்சியில் இருக்காரு, வந்து எம்ஜிஆர்
ஆமா, மூன்று தமிழ் தோன்றியது முன்னிடமோ நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ அப்படிங்கிற பாட்டு. இதையெல்லாம் வந்து எம்ஜிஆர் எப்படி எடுத்துக்கிட்டார் அப்படின்னா, ஒரு முறை வந்து வாலி அவர்களை வந்து அழைச்சிட்டு வந்து பேச கூப்பிட்டுருக்காரு. அப்போது கூப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் அவர் பேசவே இல்லையா வாலி அவர்களை அழைச்சி வந்து. அப்போ ஒரு நண்பர் ஒரு அந்த பீரியடில் இருந்தவங்க சொல்கிறாங்க, எம்ஜிஆர் வந்து உட்கா உட்காந்துருக்காரு, வாலி உட்காந்துருக்காரு, இதை பற்றி எதுவுமே கேட்கல. எம்ஜிஆர் இப்போ வாலி அவர்களும் பேப்பர் படிச்சுட்டே இருந்திருக்காரு. அப்புறம் தான் வாலி அண்ணன் பேப்பர் படித்து முடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி, அப் எவ்வளோ பேப்பர் எவ்வளோ நேரம் தான் ஒரு பேப்பர் படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை முடிச்சோன்னா அப்போ தான் வந்து சொல்லியிருந்திருக்காரு, இந்த பாட்டு மூன்று தமிழ் என்னையை பார்த்தா மூன்று தமிழ் தோன்றியது என்னிடம் எழுத முடியாதா அப்படின்னு கேட்டிருக்காரு.
எவ்வளோ நேரம் தான் ஒரு பேப்பரை படிக்க முடியும்?
எழுபத்தஞ்சில் வந்து அவர் mu ka muthu அவர் நடித்த ப படம் வந்து ஒரு படம் எங் இங்கேயும் மனிதர்கள்னு ஒரு படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உக்கிரமாக இவர் இவரை எம்ஜிஆரை வந்து காலி பண்ணுங்கிறதுக்காகவே ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. அதை வந்து இப்போ கேட்டால் வந்து ரொம்ப நமக்கே ஒரு இப்படியெல்லாம் எழுதியிருக்காங்களான்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னா mu ka muthu பாடுற அந்த வரி என்ன வரி வருதுன்னா, எல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏமாறக்கூடாதப்பா உள்ளூர் காரணப்பா சொல்லுறதை கேளுங்கப்பா அப்படின்னு முதல் வரி தொடங்கும். பல்லவியே என்ன சொல்லி வர்றாரு, அதுதான்
எம்ஜிஆர் மலையாளிகள் அவங்க திட்டிட்டு இருந்த காலகட்டம்.
ஆசையோ அதிகம் அறிவோ குறைவு அப்படின்னு வருது. அடுத்த பல்லவியில ஏறி வந்த ஏணிதனை எட்டி உதைச்சாரு, ஊர்கணக்கை கணக்க பிள்ளை கேட்டு வைப்பாரு, தன் கணக்கே தகராறு மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு அடுத்த சரணம் வரும். எம்ஜிஆர் தான் கணக்கு கேட்டு வெளியேற்றப்பட்டார். mu ka muthuவை வச்சு நம்மளை வச்சு டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டார். இப்போ அதை வந்து நான் உணர்ந்தது தான் அவருடைய பலமே. பிள்ளையோ பிள்ளை படம் வெளிவந்ததுக்கு பிறகு எம்ஜிஆர் மன்றங்கள் எல்லாம் mu ka muthu மன்றங்களா மாற்றப்பட்டது.
mu ka muthuவின் சினிமா வருகையை பற்றி எம்ஜிஆருக்கு போட்டியாக கலைஞரால் களமிறக்கப்பட்டவர் mu ka muthu என்ற பார்வையும் உண்டு. mu ka muthuவும் சினிமாவில் நடை, உடை, பாவனை அனைத்திலும் எம்ஜிஆரை பின்பற்றியே நடித்தார். mu ka muthuவின் வருகையை எம்ஜிஆர் எப்படி பார்த்தார்? இருவருக்கும் இடையே இருந்தது நட்பா போட்டியா? இந்த வித்தியாசமான உறவு பற்றி நம்முடன் பேச இருக்கிறார் சினிமா பத்திரிகையாளர் தேனி கண்ணன். அவருடன் பேசலாம். வணக்கம் கண்ணன்.
வணக்கம்.
எம்ஜிஆருக்கு ஒரு போட்டியாக தான் mu ka muthu களமிறக்கப்பட்டாரா அப்படிங்கிற பார்வை தொடர்ந்து வந்து வச்சுட்டே இருக்கு. வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எம்ஜிஆருக்கு போட்டியா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது நம்ம அப்படி அப்படி எடுத்துக்க கூடாது. ஏன்னா எம்ஜிஆர் கடந்து வந்த பாதையும் அவர் கொடுத்த வெற்றிகளும் அவர் நடித்த படங்களும் அதுக்கான வசூல் இது இதெல்லாம் வேற. ஆனால் அரசியலுக்கு ஒரு காய் நகர்த்தல் நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட mu ka muthu அவர்களை வந்து சிலர் வந்து அவங்க அவங்க நகர்த்தி கொண்டு வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத வேணா பார்த்துக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் எப்படி அதை எடுத்துக்கிட்டார் அப்படின்னு தான் நீங்கள் கவனிக்கணும். எம்ஜிஆர் வந்து தன்னுடைய படங்களுக்கு வந்து பெரிய பலமாக அவர் நினைச்சது வந்து பாடல்களை மட்டும்தான். பாடல்கள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பெரிய லெக்சர் நடத்தி ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி முடித்து சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து ரீச் பண்ண வைக்காத விஷயத்த ஒரு மூணு நிமிட பாட்டு வந்து சொல்லிடும். அதை வந்து யாருக்கு போய் சேரும் அப்படின்னா கடைக்கோடியில் இருக்க ரசிகனுக்கு போய் சேர்ந்துடும். அதனால பாட்டை வந்து தனக்கான ஒரு பெரிய ஆயுதமாகவே அவர் வச்சுக்கிட்டார். அதனால தான் எல்லா படங்கள்லையும் பாடல்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவரே வடிவமைச்சார். ஒரே இதய வீணை படத்துக்கு நான் அஞ்சு பாட டியூன்ல இருந்து ஒவ்வொரு கன்னிகளாக எடுத்து இசை கடிகள் எடுத்து ஒரு பாட்டாக மாற்றக்கூடிய சக்தி ஏன் வந்தது அப்படின்னா அவருக்கு வந்து அந்த ஞானம் இருக்குது. இப்போ இதை தான் ரசிகர் விரும்புவான் அப்படிங்கிறத அவருக்கு தெரியுது. அப்படித்தான் வந்து mu ka muthu அவர்கள் வந்து நடிக்க வந்ததுக்கு பிறகு அவருடைய பாடல்களுக்கு ஒரு பார்வை வந்ததில்ல. எம்ஜிஆர் வந்து பாட்டை ஆயுதமாக நினைச்சாலும் அவரால் பாட முடியாது. ஆனால் mu ka முத்துவா நல்லா பாட முடியும். அவர் வந்து அருமையான குரல் வளம் உள்ளவர். அதனால இவருடைய பாடல்களுடைய டீம் இருக்காங்கல்ல, எம் எஸ் விஸ்வநாதன், வாலி, இந்த குரூப் இருக்காங்களே, இவங்க எல்லாருமே இப்போ mu ka முத்துடைய திரைப்படத்துக்கு வந்து துணையாக இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் டிஎன் பாலு அவங்க கதையை வசனகத்தை அவங்க இருக்கிறவங்க, தேங்காய் சீனிவாசன், அசோகன், கண்ணன், ராமதாஸ், லட்சுமி, வெண்ணிறாடை நிர்மலா, இவங்க எல்லாமே வந்து mu ka muthu படங்களில் வந்து பங்கேற்கிறாங்க. அப்போது ஒரு பெரிய டீம் வந்து mu ka முத்துக்கு பின்னால் இருக்குது. அப்போ ஒரு பாட்டு வந்து வெளியாகுது அப்படின்னா, குறிப்பாக சொல்லப்போனால் பிள்ளையோ பிள்ளை படம் வந்து எழுபத்தி ரெண்டில் வந்து தொடங்கப்பட்டு அந்த படம் எடுக்கப்படுறாங்க. எம்ஜிஆரே வந்து தொடங்கி வைக்கிறாரு. மாப்போசி அவர்கள் வந்து பேசும்போது சொல்கிறாரு, இந்த எம்ஜிஆர் அவர்களை வந்து ஏகலைவனாக இருந்து எம்ஜிஆரிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், பட் கற்றுக்கொண்டு ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு mu ka முத்துவை வாழ்த்துறாரு. அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, எம்ஜிஆர் வந்து தனக்குன்னு ஒரு தனி பாணியை வச்சுக்கிட்டு முத்து வந்து முன்னாடி வர முன்னாடி வரணும் அப்படிங்கிற சொல்கிறாரு. இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த படத்தில் பாட்டு படமாக்கப்பட்ட விதம் படமாகி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய ஷாக்காக இருக்குது. என்ன அப்படின்னா, அது வந்து அண்ணா நகர் அப்போ தான் நிர்மாணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து அண்ணா நகர் டவரில் வந்து அவர் முக்கு முத்துவை வந்து பாடிட்டு வர்ற மாதிரி ஒரு பாடல் காட்சி. ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன், அண்ணனவன் சொல்லிய சொல்லை அப்படிங்கிறத அறிஞர் அண்ணாவை காட்டுறாங்க. இப்படி அவருடைய முகபாவனை, அவருடைய கேப்பு, இதெல்லாம் ஒரு உடை எல்லாமே பார்த்தா அப்படியே எம்ஜிஆர் மாதிரி இருக்கு.
இப்போ அந்த அண்ணா நகர் டவரில் அவரோட சுற்றி சுற்றி ஓடுறது அப்படி அப்படியே எம்ஜிஆர் மாதிரியே ஓடுவார்.
எம்ஜிஆர் மாதிரியே ஓடுவார். ஏன்னா அது வந்து ஸ்லோப்பாக இருக்கும், அது சருகலானது, அதில் பேலன்ஸ் பண்ணி அவர் எம்ஜிஆர் மாதிரி போவார். அதான் அது அது எல்லாம் வந்து ஒரு பெரிய, அதுக்கு வந்து கிருஷ்ணன் பஞ்சு இருக்காங்க, டைரக்டர், பெரிய டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு, அமிர்தம், செல்வம், இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த இதை வந்து உழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவரை எப்படியாவது இந்த சினிமாவுக்கு வந்து இவரை முன்னாடி படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோடு அதை பண்ணுறாங்க. பாடல்களும் அப்படிதான். தோழர்களே உழைக்கும் உழைக்கும் வரைக்கும் உழைத்திடுங்கள், உழைப்புக்கேற்ற குரல் கொடுங்கள், தொழில் செய்கிற தளவான்களே உழைப்பவர்களுக்கு பொருள் கொடுங்கள் அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் தோழர்களுக்கான ஒரு குரலாக வந்து mu ka muthu அந்த படத்தில் வந்து பாடுறாரு. இப்படி பாடிட்டு வரும்போது எம்ஜிஆருக்கு அந்த அந்த முதல் படங்களை பார்த்த உடனே அவருக்கு வந்து கேஷுவலாக எடுக்கிறாரு. ஆனால் இதுக்கு பின்னால் ஒரு பெரிய பிளான் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ தெரிஞ்சு போச்சுன்னா இதை பற்றின ஒப்பீனியன்லாம் அவர் கேட்டிருக்காரு. mu ka முத்துவோட படத்தில் வந்து பாட்டை கேட்டு மொத்தமாக ஷாக் ஆகிட்டார். mu ka muthu பாடக்கூடிய பாடல்கள் எல்லாம் எம்ஜிஆரை நோக்கி தான் எழுதப்பட்டது அப்படிங்கிறத ஊர்ஜிதமாக சொல்லலாம். எது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்பிக்கை நட்சத்திரம்னு ஒரு படம், அது mu ka muthu நடித்தது. ஆனால் படம் வந்தது, அதில் வந்து ஒரு குறிப்பாக ஒரு பாட்டு, யார் என்ன சொன்னாலும் சொல்லட்டும், யார் எங்கு போனாலும் போகட்டும், நாடென்ன ஊரென்ன நமக்கென்ன, உண்மையை சொல்வேன் ஒரு நாளும் சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு. அதில் வந்து சாக்கடை நீரில் நீந்தும் ஒருவர் பூக்கடையை நா நாறுது என்பார் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அதுக்கு அடுத்த படுற சரணங்கள் எல்லாமே ரொம்ப கடுமையாக வந்து சத்தியவானில் உத்தமன் போல வேஷங்கள் போடுகின்றார், அவன் உன்னையும் ஏமாற்றுகிறான் ஊரையும் ஏமாற்றுகிறான் அப்படிங்கிற அந்த பாட்டு வரி வருது. அடுத்ததுல பதவிக்கு அலைந்திடும் குணம் கெட்ட பேருக்கு உதவியும் கிடைக்குதடா, அங்கே உதவியும் கிடைக்குதடா அப்படின்னு ஒரு இடத்துல குறிப்பிட்டு அங்கேங்கிற குறிப்பு சொல்ற காரணம் என்னன்னா, அங்க வந்து அப்போ சென்ட்ரல்ல இருந்து இவருக்கு எம்ஜிஆருக்கு வந்து மறைமுகமான உதவி கிடைக்கிறத வந்து இதை குறிப்பிட்டு இந்த இந்த வரி எழுதப்பட்டிருக்கு. அதான் உண்மை.
இந்த பாட்டை எழுதுனது யாரு?
இது வாலி.
ஓ, வாலி தான் எம்ஜிஆரோட நல்ல நட்பில் இருந்தவர்.
வாலி நட்பில் இருந்த இது மட்டும் இல்லை, வாலி அவர்கள் வந்து அணையா விளக்க நல்ல மனதில் கூடி இருக்கும் நாகூராண்டவா, உந்த நலத்தை மனதில் வைத்து நாளும் வேண்டவா, யாரும் வருவார் யாரும் தொழுவார் நாகூர் ஆண்டவன் சந்நிதியில் அப்படிங்கிற பாட்டு வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரர்களை பற்றின ஒரு டிவோஷனல் பக்தி பாட்டு.
வந்து
அதில் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஊரார்க்கு உழைப்பவர்க்கே உயர் பதவி நீ கொடுப்பாய், யார் யாருக்கு எது கொடுத்தால் தெரியும் விளங்கும் என்று நீ நினைப்பாய், அப்படின்ட்டு எழுதிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, நல்லாட்சி நடக்குதப்பா நீ வாழும் நாட்டினிலே, பொல்லாங்கு சொல்பவர்கள் தன் முதுகை பார்ப்பதில்லை, நல்லோர்கள் ஒரு நாளும் அவர் பேச்சை கேட்பதில்லை அப்படின்னு எழுதியிருக்காரு.
கிட்டத்தட்ட வந்து கலைஞர் ஆட்சியில் இருக்காரு, வந்து எம்ஜிஆர் எதிர்த்து பேசிட்டு இருக்கிற நேரம் அது.
ஆமா, எம்ஜிஆர் பேசிட்டு இருக்காரு. அதே படத்துல வந்து மூன்று தமிழ் தோன்றியது முன்னிடமோ நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ அப்படிங்கிற பாட்டு. இதையெல்லாம் வந்து எம்ஜிஆர் எப்படி எடுத்துக்கிட்டார் அப்படின்னா, ஒரு முறை வந்து வாலி அவர்களை வந்து அழைச்சிட்டு வந்து பேச கூப்பிட்டுருக்காரு. அப்போ கூப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் அவர் பேசவே இல்லையா வாலி அவர்களை அழைச்சி வந்து. அப்போ ஒரு நண்பர் ஒரு அந்த பீரியட்ல இருந்தவங்க சொல்றாங்க, எம்ஜிஆர் வந்து உட்கா உட்காந்துருக்காரு, வாலி உட்காந்துருக்காரு, இதை பத்தி எதுவுமே கேட்கல. எம்ஜிஆர் இப்போ வாலி அவர்களும் பேப்பர் படிச்சுட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் வாலி அண்ணன் பேப்பர் படிச்சு முடிச்சுட்டேனே அப்படின்னு சொல்லி, அப் எவ்வளோ பேப்பர் எவ்வளோ நேரம் தான் ஒரு பேப்பரை படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை முடிச்சோன்னா அப்போ தான் வந்து சொல்லியிருந்திருக்காரு, இந்த பாட்டு மூன்று தமிழ் என்னையை பார்த்தா மூன்று தமிழ் தோன்றியது என்னிடம் எழுத முடியாதா அப்படின்னு கேட்டிருக்காரு.
எவ்வளவு நேரம் தான் ஒரு பேப்பரை படிக்க முடியும்?
இது எல்லாம் வந்து நண்பர்கள் அந்த நேரத்தில் அந்த அரசியல் நெருக்க வட்டாரத்தில் இருந்த நண்பர்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இது ரொம்ப ஷாக்காக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, ஆரம்பத்திலே நம்ம என்ன சொல்கிறோம், முக்கா முத்துவெல்லாம் ஒரு போட்டியா அப்படின்னு அவர் நினைக்கல, அவரும் போட்டியாக வருவார்னு நினைச்சார். அப்படி வந்தாலும் நாம் ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்தது அப்போ. ஏன்னா அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் வெளில உள்ள வந்துட்டார். ஸோ இது இது எல்லாமே சேர்ந்து தான் எம்ஜிஆருக்கும் மூக்கா முத்துக்கும் திரையுலக பயணத்தில் வந்து அவரை கா பகடக்காயாக பயன்படுத்தினாலும் எம்ஜிஆர் மூக்கா முத்துக்கு அதுக்கு வெறும் காயாக பயன்படுத்துகிற ஆளாக மட்டும் இல்லை, அவர் ஒரு உண்மையில ஒரு பெரிய கலைஞன் தான். இப்போ நீங்கள் நடிப்பு சொல்லி கொடுத்தா வந்துடும், அழுகு அழுது காமிக்கச்சா அழுது காமிக்க முடியும். ஆனால் ஒரு இசையை வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தா வராது. அவங்களுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த இசை வந்து பாடலாக வரும், உங்களால் பாட முடியும். அப்போது mu ka muthu வந்து வெறும் ஆள் இல்லை, அவர் வந்து ஒரு உண்மையில ஒரு கலைஞன் அவருக்குள்ளே இருந்திருக்காரு. அதை வந்து எம்ஜிஆர் உணர்ந்துட்டார். கலைஞர் வெளியூரில் இருந்திருக்காரு. அப்போது mu ka muthuக்கு ஃபோன் பண்ணி உன் படத்தை நான் எனக்கெல்லாம் போட்டு காமிக்க மாட்டேயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. mu ka muthu அவர் ஷாக் ஆகி உடனே வந்து அவங்க அவங்க டீம் ரெடி பண்ணி மேனா தேட்டரில் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து இந்த படத்தை வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. அவர் போட்டு காமிச்சிட்டு அவரும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நீங்கள் முடிச்சுட்டு வந்த பிறகு நீ இன்னும் உன்னுடைய பாணியை நீ மாற்றிக்க, உனக்குன்னு தனியாக ஒரு ஸ்டைல் வச்சுக்க, நீ வந்து அப்படி தான் உனக்கு வந்து அப்போ தான் உனக்கு தனித்தன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் கட்டியிருந்த ரேடோ வாட்சை எடுத்து mu ka muthu கையில் கட்டி நீ வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போயிருக்காரு.
ஸோ அதாவது உங்களுக்கு எழுபத்தி ரெண்டுல mu ka muthuவோட முதல் படம் வருது வந்து எழுபத்தி ரெண்டுல அதிமுக கட்சி ஆரம்பிச்சாச்சு. ஸோ கலைஞர்கிட்ட எம்ஜிஆர் விலகி வந்தாச்சு வந்து.
ஆமாம், எம்ஜிஆர் அப்பவும் பார்த்துருக்காரு, தொடர்பு இருந்திருக்காரு.
ஆனாலும் ஆனாலும் mu ka muthuவோட ஒரு தொடர்பு இருந்திருக்கு.
அவர் படம் பார்த்துருக்காரு, படம் பார்த்து அதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காரு. எழுபத்தஞ்சில் வந்து அவர் mu ka muthu அவர் நடித்த ப படம் வந்து ஒரு படம் எங் இங்கேயும் மனிதர்கள்னு ஒரு படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உக்கிரமாக இவர் இவரை எம்ஜிஆரை வந்து காலி பண்ணுங்கிறதுக்காகவே ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. அதை வந்து இப்போ கேட்டால் வந்து ரொம்ப நமக்கே ஒரு இப்படியெல்லாம் எழுதியிருக்காங்களான்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா, அவர் என்ன சொல்ல வ- mu ka muthu பாடுற அந்த வரி என்ன வரி வருதுன்னா, எல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏமாறக்கூடாதப்பா, உள்ளூர் காரணப்பா சொல்லுறத கேளுங்கப்பா அப்படின்னு முதல் வரி தொடங்கும் பல்லவியே. என்ன சொல்லி வர்றாரு?
எம்ஜிஆர் மலையாளிகள் அவங்க திட்டிட்டு இருந்த காலகட்டம்.
அதுதான் இப்ப புரியுதா உங்களுக்கு? உள்ளூர்காரனப்பா சொல்றத கேளுங்கப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு என்ன பண்றாரு, பெண்ணினத்தின் காவலன் போல் தோன்றிடுவாரு, இளம் கன்னியரை வேட்டையாட முந்திடுவாரு, அறிவோ அதிக ஆசையோ அதிகம் அறிவோ குறைவு அப்படின்னு வருது. அடுத்த பல்லவியில ஏறி வந்த ஏணிதனை எட்டி உதைச்சாரு, ஊர்கணக்கை கணக்க பிள்ளை கேட்டு வைப்பாரு, தன் கணக்கை தகராறு மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு அடுத்த சரணம் வரும். எம்ஜிஆர் தான் கணக்கு கேட்டு வெளியேற்றப்பட்டார்.
இப்போ நீங்கள் சொல்கிற எல்லா பாட்டுகள்லையுமே உள்ள லைன்களை பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து mu ka முத்துங்கிறத விட கருணாநிதி வந்து எம்ஜிஆரை பற்றி பேசுகிற மாதிரியே இருக்குது எல்லா பொருளும்.
ஆமா, இந்த பாட்டே அநேகமா கலைஞர் எழுதியிருந்த பாட்டா கூட இருக்கலாம். ஏன்னா இந்த பாட்டை ஒரு கட்டத்துல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த டீம் இருக்காங்கல்ல, இவங்க வந்து உங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் வந்துருச்சு. யார் யாரு இந்த இந்த சினிமா டீம் இருக்காங்களா, மியூஸ் எம் எஸ் விஸ்வநாதன் இந்த குரூப் இருக்கா, கல வாலி, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தயக்கம் வந்துருச்சு. அப்போ அந்த இந்த படத்துக்கு வந்து மியூசிக் வந்து நடேஷ்னு ஒருத்தர் மியூசிக் பண்ணியிருக்காரு. அவர் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்தாரு. அப்போது இந்த பாட்டை வந்து இப்படி நம்ம பேரில் வரக்கூடாதுங்கிறத வந்து அவங்க விரும்பியிருக்காங்க. அதனால அதுலேருந்து வெளியிட்டாருங்க. இந்த பாட்டு யார் எழுதுனாங்கிறது தெரிய இல்லாமலே வரும். அப்போது கலைஞர் எழுதியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கு இல்லையா? ஒருவேளை அது இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் நான் இவ்வளவு ஒரு கலைஞர் எம்ஜிஆரை பார்த்து இவ்வளவு டேரிங்காக எதிர்க்கிறதுக்கு வந்து கலைஞரை தவிர யாராலும் முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆரால் பலனடைஞ்சவங்க. வாலியோ எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களோ இதை வந்து மியூசிக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தயக்கம் கண்டிப்பாக வந்திருக்கும். அதனால நான் வந்து அந்த மாதிரி சொல்கிறேன். அதாவது இன்னொரு இன்னொரு வழி பாருங்க, சோறு இல்லாத ஏழைக்கெல்லாம் பரிஞ்சு பேசுவார், இப்போ சொந்த வீட்டில் சோறு இல்லாமல் சாகடிப்பாருன்னு போட்டிருக்காங்க. அப்போது எம்ஜிஆருக்கும் அவங்க வீட்டில் உள்ள சக்கரபாணி அவர்களுக்குமான அந்த சண்டை ஒன்று போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது எல்லாம் சேர்ந்து வந்து இதை வந்து நேரடி திரையில வந்து mu ka muthu மூலமாக இதை வந்து பதிவு செய்யப்படுறது அப்படிங்கிறது வந்து எம்ஜிஆருக்காக mu ka muthu முன்னிறுத்துற அந்த முயற்சி வந்து தொடர்ந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே கவனிக்க வேண்டியிருக்கு.
முகமுத்தோட படமே கடைசி படமே வந்து எழுபத்தி ஏழுல வருது.
ஆம், எழுபத்தி ஏழு அவ அதுக்கப்புறம் வரல.
அதுக்கப்புறம் ஒரு படம் வரல. எழுபத்தி ஏழுல
இதுக்கப்புறம் இவர் தான் எம்ஜிஆர் வந்துட்டாரு.
எம்ஜிஆர் முதலமைச்சராக ஆயிட்டார்.
எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சில பேர் சொன்ன தகவல்கள் என்னன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் நினைச்சிருந்தாருன்னா mu ka முத்துவை வைத்து இன்னும் அவரை சினிமா நடிக்க வச்சிருக்கலாம். ஏன்னா தொடர்ந்து அவருக்கு பின்னாடி ஆதரவாக தான் இருந்தார். எம்ஜிஆர் வந்து mu ka muthu எதிரியா நினைக்கலாம். ஆனால் இவங்க இந்த டீம் எல்லாம் mu ka muthu இப்படி பயன்படுத்திக்கிட்டது எம்ஜிஆருக்கு ஒரு மனவெளியை கொடுத்துருக்கும் அப்படிங்கிறத நாம் அவருடைய ச சம்பவங்கள் மூலமாக நம்ம உணரலாம். எப்படின்னா, திரும்ப வந்து இவருக்கு என்ன பலவீனமோ அந்த பலவீனத்திலேயே இவர் ஆழ்த்தி அழுத்தப்பட்டார் அப்படிங்கிறத ஒரு தகவல் சொல்றாங்க. ஆனா அது எம்ஜிஆர் செய்தாரா அப்படிங்கிறது தெரியாது.
மதுவுக்கு உள்ள அடிமையானதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் இருக்காரு, அவர் தான் அதை mu ka muthu இப்படி ஆக்கிட்டார் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
ஆனா வந்து எம்ஜிஆர் அப்படி செய்வாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் தொடர்ந்து அதுக்கு பிறகுதான் அவருடைய இந்த இந்த மது பழக்கம் வந்து அதிகமாயிருச்சு அப்படிங்கிறத நாம் ஒத்துக்கணும். ஏன் அப்படின்னா நீங்க வந்து நல்ல மெலோடி சாங்ஸ், நீங்க வந்து எம்ஜிஆர் எதிர்த்து எழுதின பாடல்கள் இல்லாம நீங்க பார்த்தீங்கன்னா மீனாட்சி கண்கொண்ட மீனாட்டம் கண்கொண்ட மீனாட்சி கோபங்கள் கொள்ளாதே காமாட்சி அம்மம்மா, இது சரியான மெலோடி. காதலின் பொன் வீதியில் அந்த பாட்டு வந்து பஞ்சர்நாசில் எழுதியிருப்பார், எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக், செம்ம ஹிட் சாங்கு. இது எல்லாம் ஹிட் சாங். இந்த சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க அப்படிங்கிற பாட்டு ஃபுல்லாக இது வந்து நல்ல ஹிட் சாங் தான். இதை இப்படி ஒரு முழு நேர நடிகனாக அவர் வெளி வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதை வந்து mu ka muthu தவற விட்டுருக்கார். அது எதனால தவற விட்டாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க நகர்த்தின அந்த காய் மூலமாகவே எம்ஜிஆர் அதை கையில் எடுத்துக்கிட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வந்து நமக்கு எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஏற்கனவே ஒரு பார்வை இருக்குது, எம்ஜிஆருக்கு எதிராக களமிறக்கப்பட்டவர் mu ka muthu அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் சொல்கிற பாடல்கள் வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு எதிராக தான் இருக்குது. ஆனால் mu ka muthu தொடர்ந்து வந்து எம்ஜிஆர் ஒரு தலைவர் மாதிரி தான் பேசிகிட்டே வரார். நீங்கள் சொன்ன மாதிரி வெளியிடங்களில் அவர் வந்து ஒரு ரோ ரோடுகளில் வந்து பாட்டு பாடினா கூட அது எம்ஜிஆர் பாடாக தான் இருந்திருக்கு. வந்து எம்ஜிஆர் தான் தலைவர் வச்சிருக்கார்.
ஆமாம், அவர் வந்து ஆமாம்
ஆனால் mu ka முத்துக்கு இது நம்ம எம்ஜிஆருக்கு எதிராக நம்மளை வந்து வச்சு ஒரு கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிற எண்ணம் இதாக இருந்தது. அவர் அதை
அவருக்கு அப்படி அப்போ தோணலை. அவர் வந்து பிள்ளையோ பிள்ளைன்னு பேர் வச்சாருங்க எடுப்பார் கை பிள்ளையா தான் அவர் இருந்திருக்காரு. அவங்க ஒரு டீம் வந்து இப்போ அமிர்தம் அவர்கள், திரு செல்வம் அவர்கள், கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள், இவங்கெல்லாம் பெரிய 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 ஜாம்பவான்கள் இல்லையா? அவங்க சொல்லும்போது இவரை என்ன பண்ண முடியும், இவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் எம்ஜிஆர் உடைய ரிசப்ளன்ஸில் உள்ள முகச்சாயல் உள்ள மேக்கப் எல்லாம் எம் mu ka முத்துக்கு போடப்பட்டிருக்கு. பெண்களுக்கு காவலன் போல் காட்டிக் கொள்வாரு, கண்ணியரை வேட்டையாட முந்திடுவாரு அப்படிங்கிற வரி வரும்பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் ஒரு ஆள் வந்து கை கண்ணாடி, கருப்பு கண்ணாடி போட்டு ஒயிட் அண்ட் ஒயிட் கைதி உடையில, இது இந்த பாட்டு நடக்கிறக்கூடிய சூழ்நிலை எங்கன்னா சிறைக்குள்ள சிறைக்குள்ள ஒருத்தன் கூலிங் கிளாஸ் போடுவாங்களா? ஆனால் இவர் இவர் பாடிட்டு போகும்போது அங்கே ஒரு ஆள் கிணத்துல தண்ணி அரைச்சிக்கிட்டு இருப்பான், அவன் வந்து கூலிங் கிளாஸ் போட்டிருப்பான். அப்போது இந்த வேஷமெல்லாம் மாறி போச்சுன்னு சொல்லி mu ka muthu அந்த கண்ணாடியை கலட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். ஸோ இதுவும் அப்படிதான், உத்தம புத்திரன் போல காட்டிக்கொள்வார் அப்படிங்கும்போது இவரே வந்து எம்ஜிஆர் கும்பிடுற மாதிரி, எம்ஜிஆர் கும்பிடும்போது தெரியுமா உங்களுக்கு, இப்படி தான் கும்பிடுவார். காரணம் என்னன்னா கையில் ஒரு கர்ச்சிப்பு வச்சிருப்பார், கை குட்டை மாதிரி ஒயிட் கலர்ல வச்சிருப்பாரு. அதை வச்சுக்கிட்டு இப்படி தான் கும்பிடுவார். அவர் இப்படி கும்பிட மாட்டார், இப்படி தான் கும்பிடுவார். அதே மாதிரி கும்பிட்டுட்டு வருவார் mu ka muthu, இதை பாடிக்கிட்டே கும்பிட்டு வருவார். ஸோ இது எல்லாமே வந்து இவரை தான் சொல்கிறோம், இவருக்கு தான் இந்த வரி அப்படிங்கிறது எல்லாம் திட்டமிட்டு அங்கே வந்து கட்டமைக்கப்பட்ட அந்த ஒரு சூழல் அந்த படத்தில் இருந்தது.
எம்ஜிஆரை கிரிட்டிசைஸ் பண்ணி இந்த மாதிரி பாட்டுகள் வர்றதை வந்து எம்ஜிஆர் எப்படி பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணார்?
நேற்று இன்று நாளை படத்தில் வந்து வீ ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு அமர்ந்து விட்டார் நகர சபையிலே அப்படின்னு பாட்டு எழுதியிருப்பார் இல்லையா? ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, இந்த மாறுதலை செய்வதற்கு தேர்தல் உண்டு அப்படின்னு எழுதுன புலமை பித்தனை வச்சு எழுதினார். அப்போ ஊருக்கெல்லாம் திட்டம் தீட்டினார், தன் தன் பிள்ளைகளுக்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார் அப்படின்னு வருகிறது. இப்போ இவரும் செஞ்சு பண்ணியிருக்காருல்ல, அதனாலதான் இவர் என்ன பண்றாரு, இங்கேயும் மனிதர்கள் படத்துல வந்து பண பதவிக்காக அலைந்திடும் பேரு குணம் கெட்ட மனிதருக்கு உதவியும் கிடைக்கிறது, அங்கே உதவியும் கிடைக்கிறது, தன் பணத்தினை மறைப்பும் நினைப்பவர் பின்னே கூட்டமும் செல்கிறது, சிறு கூட்டமும் செல்கிறதுன்னு நீங்க நல்லா கவனிக்கணும். கூட்டமும் செல்கிறதுன்னு எழுதிட்டாரு. கூட்டம் சென்னா அப்ப இவங்க எல்லாரும் இவங்க பின்னாடி போயிட்டு தான் நம்ம நம்மளே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகுமே அப்படிங்கிறது நினைச்சிருவாங்கன்ட்டு பணத்தையும் மறைக்க நினைப்பவன் பின்னே கூட்டமும் செல்கிறது, சிறு கூட்டமும் செல்கிறது, சின்னதாக கொஞ்சம் பேர் போறாங்க அப்படிங்கிறத கல இங்க mu ka muthu பாடுறாரு. ஸோ எம்ஜிஆர் நாம என்ன செஞ்சோம், திமுகவை எதிர்த்து நாம் என்ன பாட்டு பாடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி இப்போ mu ka muthuவை வச்சு நம்மளை வச்சு க டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டார். இப்போ அதை வந்து நான் உணர்ந்தது தான் அவருடைய பலமே.
இப்போ இந்த mu ka muthuக்கும் எம்ஜிஆருக்கும் நடுவில் இப்படி ஒரு மறைமுகமான ஒரு போட்டி இருக்கிறது ஒரு பக்கம் இருக்க, எம்ஜிஆரும் கலைஞரும் வந்து ஒரு நட்பான இருந்த காலகட்டங்களில் தான் அந்த mu ka muthuலேருந்து ஆரம்பித்து மு க ஸ்டாலின், மு க அழகிரி எல்லா குழந்தைகளும் வளர்ந்து வர்ற காலகட்டம் வந்து. ஸோ அந்த காலகட்டங்களில் அவங்க எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய ஒரு நல்ல இது இருந்திருக்காங்க. அதை இன்னைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கூட பல இடங்களில் சொல்கிறாரு. வந்து
கனிமொழிலாம் எம்ஜிஆர் மடியில் உட்கார்ந்துருக்காங்க, க ஸ்டாலின் அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. இதெல்லாம் இருந்திருக்கும் போது முகாமுத்தும் அவர்களும் அவரை சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த பிள்ளையோ பிள்ளை பட தொடக்க விழாவில் வந்து நேரடியாக கலந்துக்கிட்டு அவர் வந்து வாழ்த்துனது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய, அவர் இந்த கலைஞர் அவர்கள் குடும்பத்தோட எம்ஜிஆர் அவர்கள் எவ்வளவு பிணைப்போட இருந்தார் அப்படிங்கிறதுக்கு அரசியல் வேறு, இவங்க உறவு அந்த சொந்த பந்தங்கள் வேற அப்படிங்கிறத எம்ஜிஆர் தெளிவாக இருந்திருக்காரு அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
இந்த பிள்ளைய பிள்ளை வந்து இந்த படம் தொடக்கிறது இருக்குல்ல, தொடக்க விழா, அப்போ கலைஞருக்கு எம்ஜிஆருக்கு உறவு இருந்ததா இல்லை அப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சா?
எங்க வீட்டு பிள்ளையோட அடுத்த வருஷம் தானே பிள்ளையோ பிள்ளை. ஸோ அதனால அப்ப இருந்தே வந்து அந்த பனிப்போர் வந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. எங்க வீட்டு பிள்ளைய தான் அவர் வந்து பிள்ளையோ பிள்ளைன்னு வந்து எடுத்து ரெண்டு ரெட்டை வேஷத்துல வந்து நடிக்க வச்சிருந்தாரு. ஸோ அதை வந்து அதோட பிளானே அப்படிதான் இருக்குங்கிறது தெரியுது இல்ல.
ஸோ அதாவது கலைஞர் கூட ஒரு உறவு மோசமான புறவும் வந்து அவரோட பையனோட பட தொடக்க விழாவுக்கு எம்ஜிஆர் போய் வாழ்த்துட்டார்.
எம்ஜிஆர் வர்றாரு.
ம்
ஸோ அதாவது அதை நீங்கள் வந்து எம்ஜிஆருடைய பெருந்தன்மையாக நீங்கள் நம்ம பார்த்துக்கலாம்.
ஸோ mu ka muthuவோட சினிமா வருகையை எம்ஜிஆர் ஊக்குவிச்சாரா? அது சம்பந்தமா ஏதாவது இருக்கு?
ஊக்குவிச்சார்னா எம்ஜிஆருடைய மகேந்திரன், டைரக்டர் மகேந்திரன் இருக்கார்ல, அவர் வந்து திரைக்கதை எழுதுறாரு. அவர் எம்ஜிஆருக்கு வந்து எழுதினவர், எம்ஜிஆரெல்லாம் கொண்டு வரப்பட்டவர் சினிமாவுக்கு. அப்போது வந்து எம்ஜிஆரோட நுட்பம் என்ன, ஸ்க்ரீன் பிளே என்ன பண்ணுவார், மக்களை எப்படி அட்ராக்ட் பண்ணுவார், அதுக்கு என்ன சீன் வைக்கணுங்கிறத மகேந்திரன் அவர்களுக்கு தெரியும்ல. அப்போ மகேந்திரன் அங்கே போகும்போது இது நேரடியாக எம்ஜிஆர் வந்து mu ka muthu வளர்ச்சிக்கு உதவுறதாக அர்த்தம் இல்லை. மறைமுகமாக இவங்களே அவங்க வந்து mu ka முத்துவோட சேர்றாங்க. அது எம்ஜிஆர் சேர்ந்தது மாதிரி தான். மகேந்திரன் கேட்டிருப்பார், ஏன்னா எம்ஜிஆரால் கொண்டு வரப்பட்டவர். ஊருக்கு போன மகேந்திரனை கூட்டு வந்து இங்கே வா, நான் உனக்கு இப்போ ஃபியூச்சர் இருக்கு வாங்க சொல்லி கூட்டு வந்தவர் எம்ஜிஆர் தான். ஸோ அவரை கேட்காம மு மகேந்திரன் வந்து mu ka முத்துவோட படத்தில் வேலை பார்த்துருக்க மாட்டார்.
ஒரு மகம் மறைமுகமாக எம்ஜிஆரும் ஊக்குவிச்சிருக்கார் அப்படிங்கிறது.
ஆமாம், ஊக்குவிச்சிருக்கார், கண்டிப்பாக ஊக்குவிச்சார். அது முத்தமிழ் செல்வன் mu ka முத்துன்னு ப படத்து டைட்டிலே போட்டு அவரை முதல் படத்துல பயங்கர இதுவாக பில்டப் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவர் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தார், எம்ஜிஆர் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தார்.
கலைஞருக்கும் mu ka முத்துக்கும் இடையில வந்து உறவு மோசமாயிடுச்சு அப்படிங்கிறது தெரியும் வந்து எல்லாத்துக்கும். வந்து ஒரு கட்டத்தில் mu ka muthu வீட்டிலிருந்து வெளியேறி தனியாகவே இருக்கார். வந்து கலைஞரை பார்த்துக்கிறது காட்டில் வச்சிருக்காருன்னு ஸோ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு இல்லை வந்து. இந்த காலகட்டங்களில் mu ka முத்துக்கு எம்ஜிஆர் அடைக்கலம் கொடுத்தாரா அவங்க?
இல்லை, அது வந்து ஜெயலலிதா அவர்களே மறைமுகமாக mu ka muthu அவர்களுக்கு வந்து பணம் கொடுத்ததாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது பிற்காலங்களில் அதிமுகவில் சேர்ந்தது.
ஆமாம், அதுக்கப்புறம் அவங்க கொடுத்தாங்க. அதுவே வந்து என்னென்னா நேரடியாக கலைஞருக்கு எதிர்த்து யாரை அவரை வந்து நகர்த்தணும் அப்படின்னு இல்லை, அவங்க அவருக்கு வந்து நேரடியாக எம்ஜிஆரோட இது பா பாசம் வச்சிருந்தவர் அப்படிங்கிறது முறையில் தான் அவங்க வந்து பணம் கொடுத்துருக்காங்க. இது எம்ஜிஆர் வந்து உதவிகள் செய்துக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அந்த உதவி என்ன உதவிங்கிறது தான் நீங்கள் கவனிக்கணும். நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் நிறைய ஃபாரின் இது பா இதெல்லாம் வச்சுருந்தாரு அப்படிங்கிறது, இதெல்லாம் எப்படி கிடச்சிருக்கும்னு நாம யோசிக்க வேண்டியிருக்குல்ல.
ஸோ எம்ஜிஆர் சினிமாவிலேருந்து அரசியல் நோக்கி நகர்ந்துட்டார். எம்ஜிஆரோட ரசிகர்கள் சினிமா ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ சினிமா ரசிகர்களை டார்கெட் பண்ணி தான் அவர் ப பண்ணுறார் அப்படிங்கிறப்ப எம்ஜிஆரோட ரசிகர்களை வந்து mu ka muthu வந்து ஒரு ஏற்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் எதுவும் செய்யப்பட்டதா வந்து?
பிள்ளையோ பிள்ளை படம் வெளிவந்ததுக்கு பிறகு எம்ஜிஆர் மன்றங்கள் எல்லாம் mu ka muthu மன்றங்களாக மாற்றப்பட்டது. அது வந்து ரகசியமாக அந்த வேலை நடந்தது. mu ka muthu மன்றங்களாக மாறுச்சு. எம்ஜிஆருக்கு எதிராக நாமளும் செயல்படணும்னு mu ka muthu நினைச்சிருந்தா இன்றைக்கு வந்து திமுகவில் ஒரு பெரும் தலைவராக mu ka முத்துக்கு இருந்திருக்க கூடும். அந்த கெட்ட பழக்கங்களை விட்டுட்டு அவர் வந்து முழு நேர அரசியல்வாதியாக மாறியிருந்தால் ஒருவேளை ஒரு படங்களை பல படங்களை நடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவராக இருந்திருக்க கூடும் அப்படிங்கிறத நாம் ஒத்துக்கணும்.